பார்த்தீங்கன்னா கரை புரண்டு ஓடிட்டு இருக்கு வெள்ளம். அந்த வெள்ளத்திலே நாங்களாம் மீன் பிடிப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீன் பிடிச்சி வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ மீன் கிடச்சிட்டு இருக்கு. நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வச்சுட்டே இருக்காங்க வலையை. மாற்றி மாற்றி வலையை போட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க. இக்கரைக்கு அக்கறை தொட்டு போயிட்டுருக்கு. பஸ்ஸெல்லாம் வேறு போயிட்டுருக்கு. போடுங்கண்ணா போடுங்கண்ணா. எத்தனை பஸ்ஸு போயிட்டுருக்கு பாருங்க. கீழே பார்த்தீங்கன்னா இது எந்த பாலம்ன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஒரு பாலம்னு சொல்லிட்டு.
எல்லாம் மொத்தமாக விடுறாங்க ஒரே இடத்துல.
சரி, ஓகே. சரி, ஓகே.
கண்ணு தெரியாம வருது.
இந்தாண்ட போனோன்னே இந்தாண்ட கிடைக்கும்.
என் வலையா பாரு, எங்கேயோ பிடிச்சிட்டு கொடுங்க. வெறும் மீன் ஒன்று.
ஏதோ சிலேபி சரியான சிலேபி வந்துச்சு. பார்த்துட்டு பாருங்க, ஒன்றும் பாருங்க கரெக்டாக. தூக்குங்க தூக்கு தூக்கு. அக்கா அக்கா
வா வா, இந்தாண்ட வா, உங்களை போய் பாரு.
இந்தாங்க மீன்.
அந்த குறுந்துட்டு வரதான் வருமாடா சாகரு.
ஏன்னா இப்போ தான்டா பிடிக்கிறேன். முதல்ல ஒன்று பிடிச்சிருக்கேன், இப்போ ஒன்று பிடிச்சிருக்கேன், அவ்வளோதான்டா. ரெண்டு ஏறிட்டு சிலேபி தான்டா பிடிச்சிருக்கேன்.
சண்டை போட்டுக்காத ஏட்டியா.
அது போடாத. ஓ
பார்த்து
மீன் கொண்டாந்து கொட்டுறாண்டிங்களா? மீன் திக்கல, நீ மீன் வேணுங்குது.
ஐயோ வாங்கியாச்சு மீன் வருதுடா. ஜிலேபி.
அதனா பையன் இருக்குன்னு அழுத்த அழுத்த கூவுறா.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் மீன் வாங்குறதுக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்க.
விட்டான் பாரு பைலட்டை வெக்காலாவல்.
என்னடா இது? பையன் வெத்தலைப்பட்டி புரோக்கர் குரு நிற்கிறான். ஏன் முட்டை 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 வருது சிலேபி.
எல்லாம் எவ்வளோ பசங்க பாரு.
இருபது கிலோ இருக்கு.
அண்ணா கேமரா எடுக்கிறேண்ணா.
ஏன்டா அப்படி மட்டும் போட்டு மீன்?
வாங்கடா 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 வாங்கடா, அப்படி தான்டா வாங்கடா.
எல்லாம் இல்லை, வேலை தானே, இதெல்லாம் எடுக்காதானே.
என்ன பண்ணுறது?
இதை பேத்து போட்டா யாரு பாக்குறேன்?
அவ்வளோ வரையா? மூணு தட்டு சொல்றா.
பார்த்தீங்கன்னா அண்ணா வலையை ஒயிட்டாக இழுக்கிறாரு. ஆ வந்துச்சுண்ணா, ஒயிட்டான சரியான மீன் தான்.
பாத்துக்காதே ராஜியா, உனக்கு ஆலய ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டு
இருக்கிறதுலே பெருசுண்ணா அண்ணா, பெருசுண்ணா. போடுண்ணா போடுண்ணா போடுண்ணா. சுற்றிக்கிட்டு வராருண்ணா மீன். வருதுண்ணா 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 வருதுண்ணா.
ஏய் அப்பா, அர்த்தம்
அது வருதுண்ணா வருதுண்ணா. அண்ணா பைலட்ண்ணா பைலட்ண்ணா.
ஏ கெண்டடா லே.
அண்ணா சரியான மீன்ண்ணா.
ஒருத்தர் ரெண்டு தான்.
இங்க வா, பையில போனா நோ பை இருக்குண்ணா.
போடுண்ணா போடுண்ணா போடுண்ணா, தூக்கி போடுங்க.
ரசகுலா மாப்பிள, ரசகுலா எங்க நிக்கணும்?
அம்மா போண்டா வச்சுடா சாமி.
டேய் அறுத்துச்சுடா.
எத்தனை தெரியுமா போடுவேன்? ஏ உள்ள போடாதே.
அஜனா இது ஏன் வச்சு
அடிச்சு விட ஜிலேபி மேல வந்துருக்கா தலப்புக்கு.
சொல்றா சொல்றா
என்ன என்ன சொல்கிறீங்க? என்ன பார்த்தீங்கன்னா பெரிய மீன் மாட்டிச்சு போல. அண்ணா அண்ணா இதுக்கு அதெல்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறேன் அண்ணா. அண்ணா எப்படியாச்சும் தூக்கிடுங்கண்ணா.
அடே
அவர் காரியத்துல கரெக்டா இருக்காருடா.
அண்ணா அண்ணா இதுக்கா சிலேபியை பார்த்து பார்த்து ரொம்ப கடுப்பாயிடுச்சுண்ணா.
ஓ
எப்படியாவது தூக்கிடுங்கண்ணா.
தூக்கிடுங்களா?
என்னண்ணா இன்னும் தெரியல
என்னோட இல்லைண்ணே.
என்னண்ணா?
நீ காண்டவனு வெறுப்பு குத்துரா. என்னடா சொல்ற?
ஆமாண்டா.
கூட்டத்தில் எப்படிடா
ஐயோ என்னடா இது?
நீ தர வருது.
போடுங்க போடுங்க.
கையில கையில என்னன்னு தெரியுமா?